வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம டெம்பிள் vlogல ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள திருவாடானை அந்த ஊரில் உள்ள ஆதி ரத்னேஸ்வரர் கோயிலை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. திருவாடானை இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம திருச்சி ராமநாதபுரம் பைபாஸில் சின்ன கீரமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊர்ல இருந்து தொண்டிக்கு போகிற வழியில தான் இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற தலங்கள் இருக்குல்ல, அதுல பாண்டிய நாட்டு தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. 19ஆம் நூற்றாண்டுல பாண்டிய நாட்டு மன்னர்களால் வந்து இந்த கோயில் கட்டப்பட்டிருக்குது. இதுதாங்க 130 அடி உயரம் கொண்ட ராஜகோபுரம். இந்த கோயிலில் உள்ள மூலவர் வந்து ஆதி ரத்னேஸ்வரன் சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. இங்க இருக்க அம்மன் பேர் வந்து ஸ்நேகவல்லி தாயார். திருவாடானை அப்படின்றதுதான் வந்து இந்த ஊரோட பேரு. ஆனா இந்த ஊருக்கு இதுக்கு முன்னாடி உள்ள பேர் என்னன்னா திரு ஆடு யானை. இந்த பேர் எதனால வந்து சொல்லி இப்ப நம்ம பார்ப்போம். வருண பகவானோட மகன் வந்து வாருணி. அவர் வந்து துர்வாச முனிவரோட சாபத்துக்கு ஆளாகிறாரு. அந்த சாபத்துப்படி அவரோட தலை வந்து ஆட்டு தலையும் உடம்பு ஃபுல்லா யானை உடம்பும் இருக்கிற மாதிரி அவர் சாபம் விடுறாரு. அந்த சாபத்திலிருந்து விடுபடுவதற்காக வாருணி வந்து இந்த தலத்துல தான் சிவபெருமானை வழிபட்டு அந்த சாபத்திலிருந்து வெளியே வராரு. அதனால இங்க உள்ள சிவபெருமான் வந்து ஆடானைநாதன் சொல்லி அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாம ஆதி ரத்னேஸ்வரர், அப்புறம் ஆடானைநாதர், அஜகஜேஸ்வரர் சொல்லிட்டு சிவபெருமானுக்கு 3 பேர் இருக்கு. இந்த கோயில்ல தல விருட்சம் அப்படின்னா அது வில்வமரம். இந்த கோயிலை சுத்தி 6 தீர்த்தங்கள் இருக்குது. சிவனோட தேவார பாடல் பெற்ற திருத்தலங்கள்ல 274 மொத்தமா இருக்குது. அதுல 199வது கோயில் இதுதான். நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவோ கோயில்கள் இருந்தும் ஒரு சில கோயில்கள் மட்டும்தான் சூரியனுக்கு பூஜை செய்வாங்க. அப்படி சூரியனுக்கு பூஜை செய்யற ஒரு சில கோயில்களை இந்த கோயிலும் ஒண்ணு. சூரிய பகவான் வந்து நீல ரத்தின கல்லால் இங்க வந்து ஆவுடை அமைச்சு வழிபட்டதுனாலதான் ஆதி ரத்தினேஸ்வரன் சொல்லி இந்த கோயிலுக்கு பேர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கோயில்ல நிறைய பூஜைகள் நடக்கும். அதுல உச்சிகால பூஜையப்ப சிவனுக்கு அந்த சுயம்பு லிங்கம் இருக்குல்ல, அதுக்கு பாலாபிஷேகம் பண்ணும்போது சிவன் வந்து ப்ளூ கலர்ல, அதாவது நீல கலர்ல வந்து காட்சி தராரு. இந்த கோயிலோட டைமிங் அப்படின்னா காலையில 6 மணிக்கு கோயில் ஓபன் பண்ணுவாங்க. மதியானம் 12:30 வரைக்கும் நட திறந்துதான் இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் 4:30 மணிக்கு ஓபன் பண்ணி நைட்டு 8:30 மணி வரைக்கும் இந்த கோயில் நட திறந்திருக்கும்.
எதனால இந்த கோயில்ல சூரியனுக்கு பூஜை பண்றாங்க? சூரியனோட கர்ப்பம் போக்கிய தலம்னு இந்த தலத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது எதனால அப்படின்னா, சூரியனுக்கு வந்து இந்த உலகத்திலே வந்து நான் தான் பிரகாசமானன்னு சொல்ற ஒரு கர்வம் இருந்திருக்குது. சூரியனோட ஒளி வந்து சிவபெருமானோட தலையில வந்து விழுந்திருக்குது. அந்த ஒளியை சிவபெருமானுக்கு முன்னாடி இருக்க நந்தி வந்து அந்த ஒளியை வந்து ஃபுல்லா இழுத்துருச்சு. இழுத்த உடனே சூரியனோட சுய ஒளி போய் சூரியன் வந்து ஒளியற்றவனா ஆயிட்டாரு. அவருக்கு ரொம்பவே வருத்தமாயிடுச்சு, என்னடா நம்ம ஒளி எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப நந்திக்கிட்ட வந்து கேட்கிறாரு, இந்த மாதிரி நான் தெரியாம பண்ணிட்டேன், இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப நந்தி வந்து இது மாதிரி சுயம்புலிங்கமா திருவாடானையில வந்து ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயில்ல உள்ள சுயம்புலிங்கத்துல நீல ரத்தினக்கல்லை வச்சு ஆவுடை அமைச்சு பூஜை பண்ணினா உனக்கு சாபம் நீங்கன்னு சொல்லி நந்தி சொல்றாங்க. அதனால பூஜை பண்ணி தான் சிவனுக்கு ஆதி ரத்தினேஸ்வரன் சொல்லி பேர் வந்திருக்குது. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் அந்த வர்ண பகவானோட மகன் வாருணி வந்து சாப விமோசனம் பெறுறாரு. அப்போ வந்து மற்ற முனிவர்கள் வந்து இவரை பார்த்துட்டு, இது மாதிரி சூரியனுக்கே ஒளி கொடுத்த தலம் வந்து பாண்டிய நாட்டில் இருக்குது, ஸோ நீ அங்கே போயிட்டு சிவபெருமான வழிபட்டினா கண்டிப்பாக சாப விமோசனம் கிடைக்கும் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் இங்கே வந்து சிவனுக்கு பூஜை செஞ்சு அந்த சாபத்திலிருந்து விடுபடுறாரு. அப்ப சிவன் வந்து கேட்கிறாரு, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு. அப்போ வந்து அவர் சிவன் கிட்ட, இந்த கலிகாலம் முடிகிற வரைக்கும் இந்த தலம் வந்து என்னோட பேர்ல வந்து இருக்கணும், அது இல்லாம பெரியவங்க கிட்ட மரியாதை குறைவா வந்து நடந்துக்கிட்டா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு நான் ஒரு உதாரணமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்குதான் வந்து சிவன் வந்து அஜகஜ சேத்திரம் அப்படின்னு சொல்லி பேர் சொல்றாரு. அதாவது ஆடு யானை புரம் அப்படின்னு தான் வந்து இந்த தலத்துக்கு பேர் இருந்திருக்குது. அதுதான் வந்து நாளடைவுல திரு அப்படின்னு சொல்லி திருவாடானை அப்படின்னு மாறி இருக்குது. இந்த கோயில்ல இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, நவகிரகங்கள்ல ஒன்னான சுக்கிரனோட ஸ்தலம்னு இந்த கோயில சொல்லுவாங்க. எதனால அப்படின்னா, அந்த சாப விமோசனம் பெற்ற வாருணியோட மகன் தான் சுக்கிரன். இந்த கோயிலில் உள்ள ஆதி ரத்னேஸ்வரரை நீங்க வழிபடும் போது நீங்க முன்னாடி செஞ்ச தீவினை எல்லாமே நீங்கன்னு சொல்லி இங்க உள்ளவங்க சொல்றாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் உள்ள அனைத்து தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.